வணக்கம், சிவாய நமக. நான் உங்கள் அன்பிற்குரிய மருதமலை ஏகேஜி சித்தார்த்த பெண்மன்யு. எனக்கு மே 30, 2025 ரொம்ப அற்புதமான ஒரு திருநாள். இந்த அற்புதமான திருநாளில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்த்தோன்னா பேசுகிறக்கு ஆல்ரெடி ஒரு சில வீடியோஸ் வந்து பார்த்தோன்னா பாலிடிக்ஸ் ரிலேட்டடாக வந்து பார்த்தோன்னா போட்டிருந்தேன். பாமகவுடைய அரசியல் பற்றி வந்து பார்த்தோன்னா போட்டிருந்தேன். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இது செத்தார் எழும் விடயம் நடக்குமா நடக்காதா, நடப்பதற்கு தேவையான சாத்தியக்கூறுகள் வந்து பார்த்தோன்னா என்ன, the future sense God அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ஒன்று. ஸோ நண்பர் வந்து செத்தார் எழும் விடயம் வந்து கன்ஃபார்மாக நடக்குன்ற ஒரு விஷயத்த அவர் தெரியப்படுத்துகிறாரு. ஆனால் வந்து சில நபர்கள் வந்து பார்த்தோன்னா அது எப்படி நடக்கும், அது எப்படி நடக்காது, அது எப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது அப்படின்ற மாதிரி சில நபர்கள் வந்து பார்த்தோன்னா பேசிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. இங்கே ஒரு விஷயம் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணுங்கள, ஒரு விஷயம் நடக்குதா நடக்கலையா அப்படின்றது வந்து சொல்கிறவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா அது நடக்குதா நடக்கலையான்றதுக்கான முழு பொறுப்பையும் நான் தான் வந்து பார்த்தோன்னா ஏற்றுக்கணுமே. நான் இன்றைக்கி சொல்கிறேன், நான் இந்தியாவோட யங்கஸ்ட் சீஃப் மினிஸ்டராக வந்து பார்த்தோன்னா ஆகுவேன் அப்படின்னு வந்து பார்த்தா சொல்கிறேன்னா அதுக்கு நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. இது நடக்குமா நடக்காதான்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், என்னைய கேட்டால் என்னுடைய பார்வையில் நடக்கும், உங்களுடைய பார்வையில் அது நடக்காமல் கூட வந்து பார்த்தோன்னா போகலாம். உங்களுடைய பார்வையில் இப்போதைக்கு அது நடக்காமல் கூட போகலாம். ஆனால் என்னுடைய பார்வையில் அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அந்த கனவு கண்டது வந்து பார்த்தோன்னா நான், அதுக்கு எனக்கு இறைவனுடைய வந்து பார்த்தோன்னா ஆசீர்வாதம் வந்து பார்த்தோன்னா இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஒன்று ஆகலான்னு சொல்லி நினச்சிருப்பீங்க, அது என்னுடைய பார்வையில் வந்து பார்த்தோன்னா நடக்காமல் கூட போகலாம். ஆனால் உங்களுடைய பார்வையில் அது கன்ஃபார்மாக நடக்கும். ஏன் அப்படின்னா அதை நினச்சது நீங்கள். அதே மாதிரி தான் மனிதர்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களே வந்து பார்த்தோன்னா நடக்கும் அப்படின்னா இறைவன் தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக நடக்கும். அதில் அவர் சில விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஆணித்தரமாக சொல்கிறாரு. அவர் எந்த விதமான நம்பிக்கை அடிப்படையில் வந்து பார்த்தோன்னா சொல்கிறாரு. அவருக்கு ஏதோ சில இறை ரகசியங்கள் வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சில விஷயங்கள் ஓப்பனாகவே வந்து பார்த்தோன்னா சொல்கிறார். அதே தான் வந்து பார்த்தோன்னா நானும் சொல்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் வந்து இதிகாசத்தில் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய சில முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி வந்து பார்த்தோன்னா சொல்கிறேங்களே சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இது நடக்குமா நடக்காதா அப்படின்றத உங்களுடைய பார்வைக்கே வந்து பார்த்தோன்னா விட்டுறேன். ஒன்று, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், திருப்பூர் மாவட்டம் அவினாசியில் வந்து பார்த்தோன்னா அவினாசி லிங்கேஸ்வரர் திருக்கோயில் வந்து பார்த்தோன்னா இருக்குது. பலர் வந்து பார்த்தோன்னா நீங்கள் போய் கூகுள் அடித்து பாருங்கள், திருப்பூர் அவினாசி லிங்கேஸ்வரர் திருக்கோயில் அப்படின்றத போயிட்டு கூகுள் அடித்து வந்து பார்த்தோன்னா பாருங்கள். அங்கே மூலவராக வந்து பார்த்தோன்னா அவினாசி லிங்கேஸ்வரர் அவர் வந்து பார்த்தோன்னா வீட்டிருக்கார். அவருடைய வந்து பார்த்தோன்னா இன்னொரு பெயர் கருணாகரன் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய பெயர் கருணாகரன், அங்கே இருக்கக்கூடிய அம்பாளுடைய பெயர் கருணாம்பிகை.
அவினாசி லிங்கேஸ்வரர் இல்லை கருணாகரன் இல்லை அப்படின்னா கருணாம்பிகை வந்து பார்த்தோன்னா அப்படின்னு சொல்லுவாங்களே. அந்த கோயில் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வந்து பார்த்தோன்னா ஒரு கோயில், மிக முக்கியமான ஒரு கோயில். தேவார பாடல்கள் வந்து பார்த்தோன்னா இயற்றப்பட்ட 274 கோயிலில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு திருத்தலம். ஸோ கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய காசிக்கு இணையான ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம். இந்த திருத்தலத்துக்குன்னு வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய வரலாறு வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. கிட்டத்தட்ட ஒரு 5000 வருஷம் பழமையான வந்து பார்த்தோன்னா ஒரு திருக்கோயில். இந்த திருக்கோயிலுக்குன்னு வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய வரலாறு வந்து பார்த்தோன்னா இருக்குது. நீங்கள் அந்த கோயிலுக்கு உள்ளே போனீங்க அப்படின்னா கார் பார்க்கிங் பக்கத்தில் உங்களுடைய ரைட் சைடில் வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய குளம் ஒன்று வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. இன்றைக்கும் அந்த குளம் வந்து பார்த்தோன்னா இருக்குது. சுந்தரர் வந்து பார்த்தோன்னா நடந்து போகிறார். நம்ம யார் 63 நாயன்மார்களும் மிக முக்கியமான நாயன்மார்களான வந்து பார்த்தோன்னா அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர் இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய மிக முக்கியமான வந்து பார்த்தோன்னா நபர் இவர். சுந்தரர் அந்த வீதி வழியாக நடந்து போகிறார். அந்த திருப்பூர் அவிநாசி வந்து பார்த்தோன்னா கோயில் வீற்று இருக்கக்கூடிய அந்த வீதி வழியாக வந்து பார்த்தோன்னா நடந்து போகிறாரு. அப்போ ஒரு வீட்டில் வந்து பார்த்தோன்னா பூநூல் கல்யாணம் வந்து பார்த்தோன்னா நடந்துட்டுருக்கு. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து பார்த்தோன்னா ஒரு பெற்றோர்கள் அழுதுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்களே. இவர் உடனே நின்று அந்த வீட்டில் இந்த பெற்றோர்களை கூப்பிட்டு கேட்குறாரு, என்னாச்சு, ஏன் அழறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா, இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் என் பையனுக்கு ஒரு 3 வயசாக வந்து பார்த்தோன்னா இருக்கும்போது என் பையனும் எதிர்த்து வீட்டு பையனும் வந்து பார்த்தோன்னா ஒரே வயசு மதிக்கத்தக்க வந்து பார்த்தோன்னா நபர்கள் தான். அவங்க அந்த குளக்கரை ஓரமாக திருப்பூர் அவிநாசி லிங்கேஸ்வரர் வந்து பார்த்தோன்னா கோயிலுக்கு சொந்தமான கோயில் எதிரில் வந்து பார்த்தோன்னா வீற்று இருக்கக்கூடிய இந்த கார் பக்கத்தில் வந்து பார்த்தா கார் பார்க்கிங் பக்கத்தில் வீற்று இருக்கக்கூடிய அந்த கோயிலில் இருக்கக்கூடிய குளத்துக்கு பக்கத்தில் விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கேருந்து வந்து பார்த்தோன்னா முதல்ல என்னுடைய பிள்ளையை வந்து பார்த்தோன்னா வாய்க்குள்ளே இழுத்துட்டு வந்து பார்த்தோன்னா போயிடுச்சு. அதுக்கப்புறம் காப்பாற்றவே முடியலை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தோன்னா அந்த பெற்றோர்கள் சொல்லி அழறாங்க. அப்படி ஒரு வேளை என் பையன் இருந்திருந்தா இன்றைக்கி அவனுக்கு பூணூல் கல்யாணம் பண்ணியிருப்பேன், ஏற்று வீட்டு பையனுக்கு பண்ணுற மாதிரி வந்து பார்த்தோன்னா அந்த பெற்றோர்கள் சொல்லி அழறாங்க. அவங்க யாருன்னா வந்து தீவிரமான ஒரு சிவபக்தர்கள். அப்போ சுந்தரர் வந்து பார்த்தோன்னா சொல்கிறாரு, என்னை பகவானாக பார்த்து வந்து பார்த்தோன்னா உங்கள் பையனை மீட்டெடுப்பதற்காக அமைச்சிருக்கார் அப்படின்னு நினச்சிக்குங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டுட்டு வந்து பார்த்தோன்னா அந்த குளத்தாண்ட போகிறார். நியாயப்படி பார்த்தோம் அப்படின்னா முதல்ல வாய்க்குள்ளே போன குழந்தை எப்படி வெளியே வரும்? முதல்ல சாப்பிட்டுட்டு இருக்கோம், செரிமானம் வந்து பார்த்தோன்னா ஆகிட்டு இருக்கும், உடல் உறுப்புகள் வந்து பார்த்தோன்னா இருக்காது, எலும்புகள் இருக்காது, சதைகள் வந்து பார்த்தோன்னா இருக்காது, தோல் இருக்காது, முகம் இருக்காது, தலை வந்து பார்த்தோன்னா இருக்காது, எல்லாமே கரைஞ்சி காற்றோட காற்ற வந்து பார்த்தோன்னா போயிட்டுருக்கும். அது முதலையோட மலமாக வந்து பார்த்தோன்னா போயிட்டுருக்கும் கிட்டத்தட்ட. சரி, ஓகே, ரைட்டு. இப்போ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அங்கே போகிறாரு. நான் சொல்கிற இந்த பாசிபிலிட்டி எதுவுமே கிடையாது. ஆனால் அங்கே குளத்தாண்ட போய் நிற்கும் போது இன்னொரு அதிர்ச்சிகரமான சம்பவம் வந்து பார்த்தோன்னா இருக்குது. அந்த குளத்தில் தண்ணியே கிடையாது.
அந்த குளத்துல தண்ணியே வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. தண்ணி இருந்தால் தானே முதல்ல வந்து பார்த்தோன்னா இருக்கும். அப்போ முதல்ல வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் குழந்தைய மீட்க முடியாது. குழந்தை வந்து பார்த்தோன்னா கரைஞ்சி வந்து பார்த்தோன்னா போயிட்டுருப்பான். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் வந்து பார்த்தோன்னா போன குழந்தை எப்படி வந்து உயிரோடு இருக்க முடியும்? இப்போது நீங்கள் போன வாரத்துக்கு முந்தின வாரம் வந்து பார்த்தோன்னா சாப்பிட்டது உங்கள் வயிற்றுக்குள்ளே இருக்குமா? இல்லை போன வருஷம் சாப்பிட்டது உங்கள் வயிற்றுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா இருக்குமா? இல்லை அதுக்கு முந்தின வருஷம் வந்து பார்த்தோன்னா சாப்பிட்டது வந்து பார்த்தோன்னா உங்கள் வயிற்றுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா இருக்குமா? இருக்காது. ஸோ அதெல்லாம் செரிமானமாகும்போது மலமாக வந்து பார்த்தோன்னா வெளியே போயிட்டுருக்கும். அதே மாதிரி தானே ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும், அது ஆடு மாடாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, இல்லை முயலாக இருந்தாலும் சரி, கோழியாக இருந்தாலும் சரி, இல்லை முதலையாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி. அப்படி இருக்கும்போது முதலையே அங்கே கிடையாது. முதல்ல இருக்குன்னா தண்ணி இருக்கணும்ல, குளம் மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா இருக்குது. வடிவேல் சொல்கிற மாதிரி என் கணத்தை காணுன்ற மாதிரி அங்கே முதலையே கிடையாது, குளம் மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா இருக்குது, குளத்துல தண்ணியே கிடையாது. அப்போது அங்கே இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் சாமி எப்படி சாமியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுடைய பிள்ளைகளை மீட்டு தர போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவர் திருப்பூர் அவினாசிலிங்கேஸ்வரர் வந்து பார்த்தோன்னா பார்த்துக்குவார், கருணாம்பிகை தாயார் வந்து பார்த்தோன்னா பார்த்துக்குவாங்க, கருணாகரன் அப்பன் வந்து பார்த்தோன்னா பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நின்று தேவார பாடல்களை பாடத் தொடங்குறாரு. இவர் தேவார பாடல்கள் வந்து பார்த்தோன்னா பாட தொடங்க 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 பாடிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்க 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 குளத்துல கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து பார்த்தோன்னா வருதுங்களே. நான் சொல்வதெல்லாம் சத்தியமான உண்மை. நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். இல்லை நான் சொல்கிறது உங்களால் நம்ப முடியல, ஏற்றுக்க முடியல அப்படின்னா திருப்பூர் அவினாசி லிங்கேஸ்வரர் கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா போய் பாருங்கள். அங்கே போர்டே எழுதி வந்து பார்த்தோன்னா மாட்டி வச்சுருப்பாங்களே. ஸோ அப்போது இவர் பாட பாட வந்து பார்த்தோன்னா குளம் வந்து குளத்துல தண்ணி வருது. குளம் வந்து பார்த்தோன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய நீருடைய அளவு வந்து பார்த்தோன்னா அதிகரிச்சுட்டு வருது. குளம் வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாக நிரம்பி வந்து பார்த்தோன்னா வழியுதுங்களே. நிரம்பி வழிஞ்சு அதுக்குள்ளே இருந்து வந்து பார்த்தோன்னா முதல்ல வந்து பார்த்தோன்னா வெளியே வருது. எந்த முதல்ல அந்த குழந்தையை விழுங்கிட்டு போச்சோ, எந்த முதல்ல வந்து பார்த்தோன்னா 4 வருஷத்துக்கு முன்னால் அந்த குழந்தைய வந்து பார்த்தோன்னா சாப்பிட்டுட்டு போச்சோ, எந்த முதலைக்கு வந்து பார்த்தோன்னா இந்த குழந்தை காவாக வந்து பார்த்தோன்னா போச்சோ, அது வெளியே வந்து பார்த்தோன்னா வருதுங்களா. அந்த முதல்ல வெளியே வந்து பார்த்தோன்னா வந்து இவர் தேவார பாடல்கள் வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து பாடிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கார். ஊர் மக்கள் எல்லாருமே இருக்காங்க. முதல்ல படிக்கட்டாண்ட வந்து பார்த்தோன்னா வந்து அந்த குழந்தையை கக்கிட்டு போகுது. எப்படி 3 வருஷத்துக்கு முன்னால் 4 வருஷத்துக்கு முன்னால் இருந்த குழந்தை மாதிரி கிடையாது. 4 வயசு அதிகமாக, 3 வயசில் அந்த குழந்தை வந்து பார்த்தோன்னா முதல்ல விழுங்கிட்டு போச்சு. 4 வயசு வந்து பார்த்தோன்னா அதிகமாகிட்டு திரும்ப 7 வயசா 7 வயசாக வந்து பார்த்தோன்னா அந்த முதலுடைய வாயிலிருந்து கக்கிட்டு வந்து பார்த்தோன்னா போது அந்த குழந்தை உயிரோடு வந்து பார்த்தோன்னா எழுந்து வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்து சேர்றாரு. அந்த குட்டி பையன் அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்து பார்த்தோன்னா வந்து சேர்றாரு. எவ்வளோ பெரிய மிராக்கல் அப்படின்றது பாருங்க. இது ஏதோ வந்து உலகத்தில் ஏதோ ஒரு கடைக்கோடி மூலையில் கலிஃபோர்னியாவில் நடந்துச்சு, ஆஸ்திரேலியாவில் நடந்துச்சு, அமெரிக்காவில் நடந்துச்சு, இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு காட்டுப்பகுதியில் வந்து பார்த்தோன்னா நடந்துச்சு, இல்லை வந்து பார்த்தோன்னா அசாமில் நடந்துச்சு, இல்லை குஜராத்தில் நடந்துச்சு, இல்லை டெல்லியில் நடந்துச்சு, அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வந்து பார்த்தோன்னா தமிழ் மண்ணில் கொங்கு வந்து பார்த்தோன்னா தேசத்தில் நடந்த வந்து ஒரு அற்புதமான ஒரு சிவபெருமானுடைய திருவிளையாடல். கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா நீங்கள் இதுக்கு பேரை நீங்கள் என்னன்னு வைப்பீங்க?
செத்தார் எழும் விடையனே வந்து பார்த்தோன்னா வச்சுக்கலாமா? செத்தார் வந்து பார்த்தோன்னா உயிர்த்தோடு வந்து பார்த்தோன்னா உயிர் தெழுதல் அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து பார்த்தோன்னா வச்சுக்கலாமா? இதுக்கு நீங்கள் என்ன வேணாலும் பெயர் வந்து பார்த்தோன்னா வச்சுக்கோங்க. ஆனால் இறந்த ஒரு வந்து பார்த்தோன்னா ஒரு உயிரை அதற்கான துகள்களே இல்லைனாலும் சரி, அதற்கான அடையாளங்களே இல்லைனாலும் சரி, இல்லை சதைகளே இல்லைனாலும் வந்து பார்த்தோன்னா சரி, சதைகளே இல்லைனாலும் சரி, எலும்புகளே இல்லைனாலும் சரி, முக அமைப்புகளே இல்லைனாலும் சரி, ஏகல இறைவன் எம்பெருமான் நினைத்து விட்டால் கரண்ட்ல வந்து பார்த்தோன்னா என்ன மாதிரியான ஒரு ஏஜில் இருப்பாங்களோ அந்த ஏஜுக்கு இறந்த ஒரு நபர்களை உயிர்த்தெழ வைக்க முடியும், உயிரோட கொண்டுட்டு வர முடியும். அது நிரூபிக்கப்பட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு முறையை தவிர்த்துட்டு இது ஏதோ கற்பனை அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் கிடையாது. நான் ஏதோ வந்து கற்பனையான ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவேன். நீங்கள் நான் சொல்கிற எல்லா விஷயமும் கூகுளில் இருக்கப்போ யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு பாருங்க. முதலை வாய்ப்பில்லை உற்சவம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தோன்னா 3 நாள் திருவிழா அங்கே நடந்துகிட்டே இருக்குங்களே. ஏன்னா நான் அந்த கோயிலுக்கு பர்சனலாக வந்து பார்த்தோன்னா நிறைய டைம் வந்து பார்த்தோன்னா போயிருக்கேன். ஸோ அந்த கோயிலில் இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா கருணாகரன் வந்து பார்த்தோன்னா மாமனை தரிசனம் பண்ணியிருக்கேன். கருணாமிகை வந்து பார்த்தோன்னா அத்தையை தரிசனம் பண்ணியிருக்கேன். நானும் காமாட்சி பழைய காமாட்சிபுரி வந்து பார்த்தோன்னா ஆதீனம் ஐயா நாங்களும் அவர் கூட வந்து பார்த்தோன்னா சேர்ந்து வந்து பார்த்தோன்னா போயிருக்கேன். மரியாதைக்குரிய திரு அர்ஜுன் சம்பத்ஜி வந்து பார்த்தோன்னா அவர் கூட போயிருக்கேன். இந்து மக்கள் கட்சி, அதுக்கப்புறம் இந்து முன்னணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா ஒரு கட்சி இருக்குது. காடேஸ்வர சுப்பிரமணிய ஐயா வந்து பார்த்தோன்னா ஸோ அந்த கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா வந்திருக்கார். இந்த மாதிரி பல நபர்கள் வந்து பார்த்தோன்னா வந்திருக்காங்க. நான் இவங்க கூடலாம் கோயிலுக்கு போயிருக்கேன், பர்சனலாகவும் வந்து பார்த்தோன்னா போயிருக்கேங்களே. அற்புதமான வந்து பார்த்தோன்னா ஒரு வைப்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு திருக்கோயில். அந்த கோயிலில் நான் அன்னதானமும் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம ஊர்லேயே வந்து பார்த்தோன்னா ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் காணாமல் போன முதல வாயில் காணாமல் வந்து பார்த்தோன்னா போன ஒரு குழந்தை மீண்டு வந்து பார்த்தோன்னா வந்திருக்கு. தண்ணி கிடையாது, முதல்ல வந்து பார்த்தோன்னா கிடையாது. 4 வருஷம் வந்து பார்த்தோன்னா அந்த குழந்தைக்கு யார் சோறு போட்டிருப்பா? 4 வருஷம் அந்த குழந்தைக்கு யார் வந்து பார்த்தோன்னா சுவாசத்தை கொடுத்துருப்பான்? 4 வருஷம் அந்த குழந்தைய வந்து பார்த்தோன்னா யார் பத்திரமா பார்த்துட்டு வந்திருப்பான்? அந்த குழந்தைக்கு யார் தண்ணி கொடுத்து வந்து பார்த்தோன்னா இருப்பான்? அந்த குழந்தையோட வளர்ச்சி வந்து பார்த்தோன்னா எப்படி வந்து பார்த்தோன்னா இருந்திருக்கும்? இதெல்லாம் கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயங்களாக வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஆனால் நடக்கக்கூடிய விஷயங்கள், நடந்த வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள். ஸோ இதெல்லாம் நான் வந்து பார்த்தோன்னா நான் சொல்கிற வச்சு வந்து பார்த்தோன்னா இது எல்லாரும் நினைக்கிறாங்க, இது பல பேர் நினச்சிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. நானும் அந்த ஃபியூச்சர் சென்ஸ் கார்டும் வந்து நண்பரும் வந்து நான் பேசிட்டு வந்து வீடியோ போடுறேன். ஆக்சுவலாக அது கிடையாது. இது வரைக்கும் வந்து பார்த்தா நான் அவரை பார்த்தது கூட கிடையாது. அவர் வேணா மேபி என்னையே பார்த்துட்டு இருக்கலாம் சேனல்ஸ் மூலிமா, வீடியோஸ் மூலிமா. ஏன்னா நான் ஃபேஸை காமிச்சு வந்து பார்த்தோன்னா போட்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன். அந்த மாதிரி பார்த்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கலாங்களே. அதுக்கப்புறம் இது இன்னொரு பொருளையும் வந்து பார்த்தோன்னா கிளப்பாங்க. இதுக்கு பின்னால் வந்து பார்த்தோன்னா இவங்க சசிகலா வந்து பார்த்தோன்னா இருக்காங்களா, இல்லை வந்து பார்த்தோன்னா துர்கா ஸ்டாலின் இருக்காங்களா, இல்லை இதுக்கு பின்னால் இந்த கவர்மெண்ட் இருக்கா, அந்த கவர்மெண்ட். ஆன்மீகம் இருக்குன்றது ஏன் உங்கள் வாயில வரவே வந்து பார்த்தோன்னா வந்து தொலைவே வந்து பார்த்தோன்னா மாட்டுக்குது.
ஏகல இறைவன் இருக்கான் அப்படின்றத வந்து பார்த்தோன்னா ஏன் உங்கள் மரம் மண்டைகளுக்கு வந்து பார்த்தோன்னா புரியவே மாட்டேங்குது? எத்தனை முறை நான் சொல்லிகிட்டே இருக்கேன். எனக்கு பின்னால் என் அன்பிற்குரிய வந்து பார்த்தோன்னா மாமன் எல்லாமல்ல எம்பெருமானும் மருதமலை முருகமச்சானும் மதுரை மீனாட்சி அத்தையும் தான் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க இருக்காங்க இருக்காங்கன்றது அப்படி தெள்ள தெளிவாக வந்து பார்த்தோன்னா சொல்லியாச்சு. இதில் சில பேர் பணத்தை வாங்கிட்டு வந்து பார்த்தோன்னா பேசுகிறேன், அது இதுன்னு வந்து பார்த்தோன்னா பேசுகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கு தான் தெரியும் என்னுடைய கஷ்டங்கள் வந்து பார்த்தோன்னா என்ன, என் ஃபேமிலி சுச்சுவேஷன் வந்து பார்த்தோன்னா என்ன, எனக்கு எவ்வளோ கடன்கள் வந்து பார்த்தோன்னா இருக்குது, எனக்கு எவ்வளோ கமிட்மெண்ட் வந்து பார்த்தோன்னா இருக்குது, நான் எவ்வளோ வந்து பார்த்தோன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தோன்னா பே பண்ணுறேன் அப்படின்றது எனக்கு தான் வந்து பார்த்தோன்னா தெரியுமே. இந்த விஜய் ஆண்டனி வந்து பார்த்தோன்னா ரீசெண்டாக ஒரு விஷயத்தில் சொல்லியிருப்பார், நான் கடன் வாங்கி தான் வந்து பார்த்தோன்னா படத்தை எடுத்துகிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன், இப்போ வரைக்கும் நான் வட்டி கட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஆண்டனி அவர்கள் இப்போ ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருப்பார். ஒரு ப்ரீவியூ ஷோ அப்போ வந்து பார்த்தோன்னா சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தான் எனக்கு தான் தெரியும், என் கூட பயணிச்சுட்டு க்ளோஸ் பாண்டிங்கில் இருக்க நபர்களுக்கு நல்லாவே வந்து பார்த்தோன்னா தெரியும் நான் எந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு கமிட்மெண்ட்டில் இருக்கேன், எனக்கு எந்த அளவுக்கு கடன்கள் வந்து பார்த்தோன்னா இருக்குன்னு சொல்லிட்டு. இவங்க சொல்கிற மாதிரிலாம் போய் வந்து பார்த்தோன்னா பணத்தை வாங்கிட்டு பண்ணுறேன், அதை வாங்கிட்டு வந்து பார்த்தோன்னா பண்ணுறேன்னா நான் ஏன்டா உட்காந்து வீடியோ போட்டுட்ருக்க போகிறோம் லூசு பயல்களா அப்படின்னு என்னால் கேட்க முடியும். எதுக்கு? உங்களுடைய ஞானம் அவ்வளோதான், உங்களுடைய புரிதல் வந்து பார்த்தோன்னா அவ்வளோதான். இதுக்கு போய் நம்ம உட்காந்து எல்லாத்தையும் புரிய வந்து பார்த்தோன்னா வைக்கிறதால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ சிம்பிளான ஒரே ஒரு விஷயங்கள், செத்தார் எழும் விடயம் வந்து பார்த்தோன்னா நடக்கும், நடந்தே வந்து பார்த்தோன்னா தீரும். இது ஏதோ ஃபியூச்சர் சென்ஸ் காட் சொல்கிறாரு, அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காகலாம் வந்து பார்த்தோன்னா சொல்லவே இல்லை. ரியாலிட்டி என்னன்றதை நான் சொல்கிறேன்னு. திருப்பூர் அவினாசிலிங்கேஸ்வரர் கோயிலுடைய வரலாறை நீங்கள் போய் படித்து பாருங்கள். அதுக்கப்புறம் இதை நம்பலாமா நம்பக்கூடாது அப்படின்றத வந்து பார்த்தோன்னா பார்த்துங்க. அவர் செத்தார் எழும் விடயம் ஒரு விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு அவர் சொல்கிறார் அப்படின்னா அவருக்கு ஏதோ சம்திங் இறை திட்டங்கள் வந்து பார்த்தோன்னா இருக்கலாம். இறைவன் வந்து பார்த்தோன்னா அவருக்கு ஏதோ ஒரு சில விஷயங்கள் உணர்த்தி வந்து பார்த்தோன்னா இருக்கலாம். எனக்கு என்னன்னா இதே விஷயத்தை வந்து பார்த்தோன்னா பேஸ் பண்ணி எங்கள் அம்மா வந்து ரீசெண்டாக இறந்துட்டாங்க, அக்டோபர் 28, 2024. அவங்க உயிரோடு வந்துட மாட்டாங்களா? அவங்கள உயிரோடு வந்து பார்த்தோன்னா கொண்டுட்டு வந்துட முடியாதா? அதே ஆரோக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு உடல் அமைப்போடு கொண்டுட்டு வர முடியாதா அப்படின்ற வந்து பார்த்தோன்னா எனக்கு ஒரு ஆசை. அதனால தான் நான் இன்னும் கோயில் கோயிலாக வந்து பார்த்தோன்னா போயிட்டுருக்கேன். அதனால தான் முடி வந்து பார்த்தோன்னா வளர்த்துட்ருக்கேன். அதனால தான் வெள்ளையும் சொல்லியமாக வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு கோயிலுக்கும் வந்து பார்த்தோன்னா சுற்றிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. இது என்னுடைய வந்து பார்த்தோன்னா நோக்கம். எங்கள் அம்மாவும் வந்து பார்த்தோன்னா இதே சிஸ்டத்தை இந்த செத்தார் எழும் விடயத்தை வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு எங்கள் அம்மா வந்து பார்த்தோன்னா வந்துட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னுடைய தாத்தா வந்து பார்த்தோன்னா வந்துட்டார் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா இறந்த என்னுடைய தாத்தா வந்துட்டார் அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஜெயலலிதா அம்மா வந்தாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதில் நான் எனக்கு எந்த மாற்று கருத்தும் வந்து பார்த்தோன்னா கிடையாதுங்களே. எனக்கு தேவை எங்கள் அம்மா வந்து பார்த்தோன்னா வரணும். நான் இந்த விஷயத்தை வந்து பார்த்தோன்னா நம்புகிறேன். ஃபியூச்சர் சென்ஸ் காட் வந்து பார்த்தோன்னா நண்பர் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் ஒருவேளை உண்மையாக இருக்கிற வந்து பார்த்தோன்னா பட்சத்தில் அது நடக்கும்போது தான் நீங்கள் உண்மைன்னு சொல்லிட்டு நம்ப முடியுமே. நான் இப்போத்துலேருந்தே சொல்கிறேன் அது உண்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லிட்டு. எப்படி அப்படின்னு சொல்கிறேன்னா, திருப்பூர் அவினாசிலிங்கேஸ்வரர் கோயிலில் நடந்த அற்புதம் அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா எனக்கு ஒரு அற்புதங்கள் நடக்கலாம், அவருக்கு அதே மாதிரி அவர் சொல்கிறாருல அந்த அற்புதங்கள் அவருக்கு வந்து பார்த்தோன்னா நடக்கலாம். அவர் ஜெயலலிதா அம்மா உயிரோடு வந்து பார்த்தோன்னா கொண்டுட்டு வந்து பார்த்தோன்னா வரலாம், நான் எங்கள் அம்மா உயிரோடு கொண்டுட்டு வந்து பார்த்தோன்னா வரலாம். உங்களுக்கு அதே மாதிரி இறைஞானம் வந்து பார்த்தோன்னா வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச உங்களோட வந்து பார்த்தோன்னா வாழ்ந்து மறைந்த வந்து பார்த்தோன்னா நபர்களை நீங்கள் உயிர்த்தெழ வந்து பார்த்தோன்னா வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கும் வந்து பார்த்தோன்னா கொடுக்கப்படலாம். ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் வேணாலும் நடக்கலாம். இறை திட்டங்களை வந்து பார்த்தோன்னா எப்பவுமே நம்ம இந்த உட்காந்து எந்நேரமும் சந்தேக பார்வையிலோடையே பார்க்க வேண்டிய அவசியம்லாம் கிடையவே கிடையாது. அது நடக்கும்போது நடக்கட்டும். அது வரைக்கும் அவன் இருக்கிற வேலையை வந்து பார்த்தோன்னா உட்காந்து பொறுப்பாக உட்காந்து பார்ப்போமே, குடும்பத்தை பார்ப்போம், பொண்டாட்டி பிள்ளைங்களை வந்து பார்த்தோன்னா பார்ப்போம், புருஷன் பொண்டாட்டியை வந்து பார்த்தோன்னா பார்ப்போம், பெற்றவங்களை பார்ப்போம். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பார்த்துட்டு சமுதாயத்தை கொஞ்சம் கூட சேர்ந்து வந்து பார்த்தோன்னா பார்ப்போம். ஃபஸ்ட்டு அவன் ஒரு ஒரு வேலையை வந்து பார்த்தோன்னா பர்ஃபெக்டாக பார்ப்போம். ஏதோ சேனல் வந்து பார்த்தோன்னா இருக்குது அப்படின்றதுக்காக உட்காந்து ஏதாவது டெய்லி ஒரு ஒரு வீடியோ வந்து பார்த்தோன்னா போட்டுட்டு சம்மந்தமே இல்லாத ஒரு ஒரு வீடியோவில் வந்து பார்த்தோன்னா போட்டுக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. சில விஷயங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா இறைவன் தீர்மானிச்சிருக்காரு அப்படின்னா எந்த வித பாசிபிலிட்டிகளும் தேவையில்லை, நடத்திடுவார், அவ்வளோதான். அதற்கு தேவையான வந்து பார்த்தோன்னா விஷயத்தை இறைவனே உருவாக்குவார். இந்த விஷயங்கள் உண்மையாக பொய்யா, இந்த செத்தார் எழும் விடயம் அப்படின்றது உண்மையாக பொய்யான்றது இறைவன் தான் தீர்மானிக்கணுமே தவிர்த்துட்டு ஃபியூச்சர் சென்ஸ் காடோ இல்லை நீங்களோ இல்லை நானோ இல்லை எக்ஸ்ஆர்ஓ யாருமே தீர்மானிக்க போகிறது கிடையவே கிடையாது. பட் அவருக்கு சில விஷயங்கள் உணர்த்த வந்து பார்த்தோன்னா பட்டு இருக்கலாம். நல்லா புரிஞ்சுங்க. அவருக்கு ஏகல இறைவனால் சில விஷயங்கள் உணர்த்த வந்து பார்த்தோன்னா பட்டிருக்கலாம். அதை அவர் தெரிய வந்து பார்த்தோன்னா படுத்துறாருங்களே. ஸோ இதுதான் உண்மையான வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயமா இருக்கக்கூடும். என்னையை பொறுத்த வரைக்கும் நான் இந்த விஷயத்தை பரிபூர்ணமாக நம்புகிறேன். என்ன காரணம், எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் நான் இதை பெரிய லெவலில் நம்புகிறேன். நான் அவங்கள திரும்ப கொண்டுட்டு வந்து பார்த்தோன்னா வரணும் அப்படின்றதுக்காக அதற்கான முயற்சிகளும் வந்து பார்த்தோன்னா நான் ஈடுபட்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன். அதற்காக நான் இன்னும் கோயில் கோயிலாக வந்து பார்த்தோன்னா சுற்றுவேன். அதற்காக என்னுடைய வாழ்நாளில் பாதியை கொடுத்தாலும் சரி, என் வாழ்நாளில் மொத்தத்தையும் வந்து பார்த்தோன்னா கொடுத்தாலும், ஏன் என் ஆயுளோடைய வந்து பார்த்தோன்னா மொத்தத்தையும் வந்து பார்த்தோன்னா கொடுத்தாலும் எனக்கு கவலையே கிடையாது. எனக்கு தேவை எங்கள் அம்மா திரும்ப வந்து பார்த்தோன்னா வரணும். இது என்னுடைய நம்பிக்கை. வரமாட்டாங்கன்னு வந்து பார்த்தோன்னா சொல்கிறீங்களா, அது உங்களுடைய நம்பிக்கையாக இருக்கட்டும். என்னுடைய நம்பிக்கையை சீர்குலைக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா எவனுக்கும் எவளுக்கும் எந்தவித ரைட்ஸும் வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. அதே மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கும். ஸோ இந்த விஷயங்கள் நடக்குதா இல்லையா, செத்தார் எழும் விடயம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் நடக்குதா நடக்கலையா அப்படின்றத ஏகல இறைவனுடைய பார்வைக்கே வந்து பார்த்தோன்னா விடுவோம். முடிஞ்சால் வந்து பார்த்தோன்னா இந்த கமாண்ட் போன்ற கமாண்ட் வந்து பார்த்தோன்னா போட்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய நடக்காதுன்னு சொல்லிட்டு இருக்க ஒவ்வொரு கூமுட்டைகளும் திருப்பூர் அவினாசிலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு பார்த்துட்டு அந்த வரலாறை படித்து பார்த்துட்டு வந்து பார்த்தோன்னா கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏதோ அறிவு இருக்குது, ஞானம் இருக்குது, அடிப்படை தெளிவு வந்து பார்த்தோன்னா இருக்குன்றதை புரிஞ்சுக்கலாம். வாழ்த்துக்கள், நல்லதாகவே நடக்கட்டும். சிவாய நமக.